சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மாதாந்த அடிப்படையில் வந்து நாங்கள் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு உதவி செய்து கொண்டு வரோம். கிட்டத்தட்ட இப்போ இது ஒரு ஐந்தாவது மாதமாக இது இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ இந்த ஐந்தாவது மாதம் வந்து வெற்றிகரமாக வெற்றிகரமாக வந்து இந்த பல்கலைக்கழக மாணவர்களுக்கான உதவியை வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து இந்த மாதமும் அந்த நிதியை இப்போ நாங்கள் வழங்க போகிறோம். ஸோ அதை நான் திருப்ப திருப்ப சொல்கிறேன். இந்த இதில் வந்து இந்த பல்கலைக்கழக மாணவர்களுக்கான நிதியை ஆரம்பிக்கிறதுக்கு மிக முக்கிய முன்னோடியாக இருந்தவர் வந்து எங்களுடைய ரகு அண்ணா. ஸோ ரகு அண்ணா வந்து அறுபதாயிரம் ரூபா உதவியை வந்து எங்களுடைய பத்து மாணவர்களுக்கு வந்து வழங்கி கொண்டு வரார். ஸோ அந்த உதவியையும் வழங்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்து எங்களோட இணைஞ்சி ஜீவனங்கள் வந்து பத்து மாணவர்களுக்கு நாலாயிரம் ரூபா படி நாற்பதாயிரம் ரூபா உதவியை வந்து வழங்கி கொண்டு வந்தவர். இப்போ அது வந்து எட்டு மாணவர்களுக்கு ஐயாயிரம் ரூபா உதவியாக போய் சேருது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து சந்திரிகா அம்மா வந்து பதினையாயிரம் ரூபா உதவி செய்கிறார் இரண்டு மாணவர்களுக்கு வந்து. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அன்னலிங்கம் அண்ணா வந்து உதவி செய்கிறார், இரண்டு மாணவ மாணவர்களுக்கு வந்து உதவி செய்கிறார், பத்தாயிரம் ரூபா உதவி செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் டென்மார்க்கில் இருக்கிற மாறன் அவரும் இரண்டு பிள்ளைகளுக்கு வந்து உதவி செய்கிறார், பத்தாயிரம் ரூபா. ஸோ இப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெருகூட்டப்பட்டு இப்போ வந்து ஒரு அஞ்சாறு பேர் இணைஞ்சு இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு பிள்ளைகள்கிட்ட வந்து உதவி செய்கிறாங்க. அந்த இருபத்தி ஆறு பிள்ளைகள் அளவுக்கு வளர்ந்துட்டு அப்போ வந்து முதல் பத்து மாணவர்களுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த இருபது மாணவர்கள், இப்போ இருபத்தி ஆறு மாணவர்கள்ன்ற அடிப்படையில் வந்து வந்துட்டு உண்மைக்குமே மேலதிகமாக இப்போ கூட ரெண்டு பேர் வந்து கதைச்சிருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு நாலு நாலு பிள்ளை இல்லை ரெண்டு பிள்ளை அடிப்படையில் வந்து உதவி செய்கிறேன்னு சொல்லி அப்போ இப்போ பல்கலைக்கழக மாணவர்களுக்கான உதவி திட்டம் அதிகரித்து கொண்டே வருது. அதை விட இன்னும் நிறைய ஏராளமான பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து உதவி எங்கள்கிட்ட கேட்டபடி இருக்கணும். அவர்களுக்கு வந்து உதவி பெற்றுக் கொடுக்க முடியாத நிலைமையில் இருக்கிறோம். ஸோ இப்படி மாதாந்த அடிப்படையில் வந்து இப்படி இன்னும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு உதவி செய்ய விருப்பமுடையவர்களும் தொடர்பு கொண்டு நீங்கள் உதவி செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து ரகு அண்ணா, சந்திரிகா அம்மா, ஜீவனங்கள், அன்னலிங்கம் அண்ணா, டென்மார்க் மாறன் அண்ணா எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக வந்து வீடியோவில் இணைஞ்சு கொள்ளுங்கள். சரி, எல்லாருக்கும் வந்து வணக்கம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அஞ்சு உதவியாளர்கள் இணைஞ்சு உங்களுக்கு வந்து உதவி செய்துன்னு வரணும். அதில் வந்து ஜீவனங்கள் என்று சொல்லப்படுற நோர்வேயில் இருக்கிற ஒரு அங்கே ஒரு ஆள், அதை விட வந்து ரகு அண்ணான்னு சொல்லி ஒரு அண்ணா, மற்றது வந்து அன்னலிங்கம் என்று சொல்லப்படுற அண்ணா, மாறன் அண்ணா, சந்திரிகா அம்மான்னு சொல்லி இந்த அஞ்சு பேர் வந்து இணைஞ்சு உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கணும். அதில் வந்து ஜீவனங்கள் வந்து உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபா உதவியை வந்து உதவி செய்கிறார் பத்து மாணவர்களுக்கு. ரகு அண்ணா வந்து அறுபதாயிரம் ரூபா உதவி பத்து மாணவர்களுக்கு. மாறன் அண்ணா வந்து பத்தாயிரம் ரூபா உதவி ரெண்டு மாணவர்களுக்கு. அன்னலிங்கம் அண்ணா பத்தாயிரம் ரூபா உதவி ரெண்டு மாணவர்களுக்கு. சந்திரிகா அம்மா வந்து பதினையாயிரம் ரூபா உதவி ரெண்டு மாணவர்களுக்கு. ஸோ அந்த அடிப்படையில் வந்து இதில் வந்து நான் இன்றைக்குமே எல்லாருமே வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன். என்ன சொன்னால் இந்த கம்பஸ் வந்து நொன் அகாடமி ஸ்ட்ரைக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து எல்லாருமே எதிர்பார்த்தேன். ஆனால் வளமையை விட இன்றைக்கு தான் குறைவாக வந்திருக்கிறீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரிப்புகள் எதுவும் அடிச்சிருப்பீங்க நான் ஸ்ட்ரைக்குன்றதால. சரி, ஓகே. முதல்ல வந்து இந்த ஜீவனங்கள் உதவியை வந்து பெற்றுக்கொள்ளலாம். முதலாவது வந்து ஓகே, கடைசியாக எல்லாரும் சைன் பண்ணிட்டு போங்க. ஓகேண்ணா, சரியா? ஓகே, அகடியில் உங்கள் உங்களை வாங்கிட்டு சொன்னாவா? உங்களோட ஊர் தானாவா? ஆ சரிண்ணா, அவா கொண்டே கொடுங்க. டென்ஷன் இல்லையா? டென்ஷனுக்கு அவ்வளோ ஆறாயிரமோடா? என்ன டென்ஷன் சைன் பண்ணிட்டு போகணும் மூணு நாட்களுக்கு எக்ஸ்ட்ரா வாங்கினாக்கள் இல்லையா? ஓகே தானே, எல்லாருக்கும் வந்துட்டேண்ணா? ஓகே ஆரணி. ம் சரியா, மற்ற எல்லாருக்கும் தந்தாச்சா? ஓகேயா, சரி தானே, ஓகே, சந்தோஷம், போயிட்டு வாங்க. எல்லாருக்கும். ஆ ஓகே. என்ன?